மல்லிகை பூ ஜஸ்மின் ஃப்ளவர் என்பது நறுமணமும் மருத்துவ குணமும் நிறைந்த ஒரு மலராகும். இதன் நன்மைகள் பலவாக உள்ளன. கீழே அதன் முக்கியமான நன்மைகள் பட்டியலிடப்பட்டுள்ளது. ஒன்று, மனமைதிக்காக மல்லிகை பூவின் நறுமணம் மனதிற்கு அமைதியை அளிக்கிறது. மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வு போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. இரண்டு, உடல் நலத்திற்கான நன்மைகள். மல்லிகை பூவிலிருந்து பெறப்படும் எண்ணெய் ஜாஸ்மின் ஆயில் சிறந்த ஆரோமாதெரபி எண்ணெயாக பயன்படுகிறது. தூக்கமின்மை, இன்சாம்னியா பிரச்சனைக்கு நல்ல தீர்வாக இருக்கிறது. மூன்று, சரும சுகத்திற்கு மல்லிகை பூவின் அர்க்கம் சருமத்திற்கு பொலிவூட்டுகிறது. முகத்தில் உள்ள கருப்பு புள்ளிகள், பிம்பிகள் குறைய உதவுகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உள்ளதால் வயதான தோற்றத்தை தடுக்க உதவுகிறது. நான்கு, முடி வளர்ச்சிக்கு மல்லிகை எண்ணெய் தலைமுடிக்கு தடவினால் முடி வளர்ச்சி அதிகரிக்கிறது. முடி உதிர்தல், உதிரி முடி பிரச்சனைகள் குறையும். ஐந்து, கண்களுக்கு நன்மை. மல்லிகை பூவின் ரசம் கண்களுக்கு தணிவூட்டும் பண்புடையது. கண்கள் சிவத்தல், எரிச்சல் போன்றவை குறையும். ஆறு, தூய்மை மற்றும் ஆன்மீக பயன்பாடு. மல்லிகை பூ கடவுளாராதனையில் பரந்த அளவில் பயன்படுத்தப்படுகிறது. தூய்மையை சங்கிக்கும் மலராக இது பார்க்கப்படுகிறது. ஏழு, மாதவிடாய் சுழற்சி சீராக்கும். சில ஆய்வுகளின்படி மல்லிகை பூவின் வாசனை ஹார்மோன்கள் சீராக இயங்கச் செய்யும். எட்டு, வாய் நாற்றம் நீக்கம். மல்லிகை பூவின் எண்ணெய் அல்லது அர்க்கம் வாய் சுத்தம் செய்யும் கார்கிள் வடிவில் பயன்படுத்தலாம். குறிப்பு: மல்லிகை பூவிலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்கள், எண்ணெய்கள் பயன்படுத்தும் முன் அலர்ஜி அலர்ஜி இருப்பதா என்பதை பரிசோதிக்க வேண்டும். மல்லிகை பூ கொண்டு அழகு சாதனை. மல்லிகை பூ பிளஸ் பால் அழகு குறிப்புகள். ஒன், முகப்பொலிவுக்கான பேஸ்ட், க்ளோ ஃபேஸ் பேக் தேவையானவை. மல்லிகை பூ ஐந்து பசுமையாக இருக்க வேண்டும். பசும்பால் இரண்டு மேசை கரண்டி, சாந்தனப் பொடி ஒன் மேசை கரண்டி. செய்முறை: ஒன்று, மல்லிகை பூவை நன்றாக அரைத்து பேஸ்ட் செய்து கொள்ளவும். இரண்டு, அதில் பசும்பால் மற்றும் சாந்தன பொடி சேர்த்து கலக்கவும். மூணு, இந்த கலவையை முகத்தில் பூசுங்கள். நான்கு, பதினைந்து நிமிடங்கள் கழித்து மென்மையான சுடுநீரில் கழுவவும். பயன்கள்: முகத்தில் பளபளப்பு வருகிறது. வறண்ட சருமத்திற்கு ஈரப்பதம் தருகிறது. சோம்பல் தோற்றம் குறையும். இரண்டு, சருமத்தை நன்கு ஈரமாக வைத்திருக்க மாய்ஸ்சரைசர் மாஸ்க் தேவையானவை. மல்லிகை பூ சிறிய கைப்பிடி, பசும்பால் முனியு மேசை கரண்டி, தேன் ஒன்று மேசை கரண்டி. செய்முறை: ஒன், பூவையும் பாலும் சேர்த்து அரைத்துக் கொள்ளவும். இரண்டு, பின்னர் தேனை சேர்த்து நன்கு கலக்கவும். மீனன், முகத்தில், கழுத்தில் மெல்ல பூசி இருபது நிமிடங்கள் விடவும். நான்கு, பின்னர் கழுவவும். பயன்கள்: முகத்தில் ஈரப்பதம் பெறும். மென்மையான தோல் உருவாகும். பருக்கள் குறையும். முன்னன், முகமொளிர ஒரு இரவு கிரீம், ஓவர்நைட் சீரம் தேவையானவை. மல்லிகைப்பூ பத்து, பசும்பால் இரண்டு மேசை கரண்டி, ஆலிவ் ஆயில் அல்லது நல்ல தேங்காய் எண்ணெய் சில துளிகள். செய்முறை: ஒன் பூவை பாலும் சேர்த்து அரைத்து வடிக்கவும். இரண்டு, அந்த பாலை ஒரு சிறிய கலத்தில் எடுத்து அதில் எண்ணெய் சேர்க்கவும். நீனுன் தூங்கும் முன் முகத்தில் தடவி விடுங்கள். நான்கு, காலையில் சுத்தமாக முகம் கழுவவும். பயன்கள்: முகம் சீராகும். தடிப்பான சருமம் மென்மையாவதும் ஒளிர்வதும் காணப்படும். குறிப்பு: சருமம் செம்மையாக உள்ளவர்களுக்கு இது மிகச் சிறந்தது. எண்ணெய் சேரும் கலவைகளை ஆயிலி ஸ்கின் கொண்டவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தவும். புதிய சம்மர் காலத்தில் பசும்பாலை சுண்ணாம்பு போல முகத்தில் வைக்காதீர்கள். சிறிய அலர்ஜி இருந்தால் தவிர்க்கவும்.
இது போன்ற.
போன்ற பதிவுகள் மேலும் தெரிந்து கொள்ள லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.